பின் தூங்கி முன்னெழுந்து வேலைக்குச் செல்லும் கணவனுக்கு சுடுநீர் அடுப்பில் இட்டு சுட்ட தேநீரை கணவன் விழிக்கும் முன் மங்கள முகத்தோடு பருக கொடுத்து பள்ளி செல்லும் குழந்தைகளை பாங்காய் அனுப்பிவிட்டு கணவனும் அலுவலகம் செல்ல இச்ச நாய்களோடு மேனி மறைத்து மனம் வலித்து கரங்கள் நீள தன் மேனியை பார்க்கும் கயவர்களுக்கு தடையேந்தி அலுவலக பேருந்து பயணம். பணியில் சக ஆண்களோடு சகோதரனாய் பேசிய போதும் சாத்தான்களின் இட்டி பேச்சு தன் குடி கணவனுக்கு எட்டிவிடுமோ குடி கெட்டுவிடுமோ என்ற சுட்ட இதயமாய் சுருங்கிய என் பெண்மையே, பொறுமையின் இமயமே, உன்னை போற்ற வார்த்தைகளே இல்லை.